எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் டெலிவரி டேட் வந்து நெருக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு சில சிம்டம்ஸை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வயிறு நமக்கு மேல் வாக்கில் இருக்கும். டெலிவரி டேட் நெருங்க நெருங்க நம்மளோட வயிறு வந்து இறக்கமாகிடும். இப்போ என் வயிறு பார்த்தாவே தெரியும், நல்லா இறங்கிருச்சு. ரெண்டு காலும் நம்மளால் சேர்த்து வைக்க முடியாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டெலிவரி டேட் வந்து நெருக்கத்தில் வந்துச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நீங்கள் கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரெஸ்ட்டுக்கு கீழே ஒரு பள்ளம் மாதிரி ஒரு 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 இந்த மாதிரி ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா குழந்தை வந்து நல்லா இறங்கியிருக்கு, பிரசவத்துக்கு ரெடியாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பில் வந்து ஒரு ஜெல்லி மாதிரி கன்சிஸ்டன்சி நமக்கு வரும். இது வந்து மியூக்கஸ்ன்னு சொல்லுவாங்க. கூகுளில் பார்த்தா கூட தெரியும், நிறைய யூடியூபர்ஸ் யூடியூப்லேயும் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வந்துச்சுனாலுமே நமக்கு டெலிவரி டேட் வந்து நெருக்கத்தில் இருக்குங்க. அந்த மியூக்கஸில் சப்போஸ் ஒரு பிளட் மாதிரியோ இல்லைன்னா ஒரு பிங்க் கலர் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்குன்னா நம்ம வந்து லேபருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிறப்புறுப்பு வந்து சாஃப்டாக ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்மளோட டெலிவரி வந்து சீக்கிரமாக நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும், டயரியா மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம லேபருக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். வாட்டர் வந்து பிரேக் ஆகுது இல்லை லீக் ஆகுது. இப்போ யூரின் போகிறோம் அப்படின்னா நம்ம நினச்சோன்னா ஸ்டாப் பண்ண முடியும். அதுவே வாட்டர் பிரேக் ஆகுது அப்படின்னா நம்மளால ஸ்டாப் பண்ணலாம் முடியாது, கண்ட்ரோல் இல்லாமல் அது அப்படியே போயிடும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பிரேக்கிங் இருந்தாலுமே நம்ம லேபருக்கு வந்து ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம். கடைசியாக ஒரு விஷயங்க, இது வந்து கான்ட்ராக்ஷன். நம்மளோட வயிறு வந்து என்ன ஆகும்னா நார்மலாக நீங்கள் தொட்டு பார்க்கும்போது அது கொஞ்சம் சாஃப்டாக லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே கான்ட்ராக்ஷன்ஸ் வரும்போது என்ன ஆகும்னா லோயர் பேக் பெயின், கரெக்டாக நம்ம ஹிப்புக்கு கீழே அந்த இடத்துல வந்து நமக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி இருக்கிற பெயின் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் அது அப்படியே இருக்கும். Ten to fifteen minutes once வந்து அந்த ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பெயின் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு டெலிவரி ஆக போகுதுன்னு அர்த்தங்க. இதுவே அந்த பெயின் இருக்கும் போது நம்ம பொசிஷனை கொஞ்சம் மாற்றி உட்காடுறோம் அப்படி இருக்கும்போது அந்த பெயின் கம்மி ஆகுது அப்படின்னா அது ஃபால்ஸ் பெயின். பெயின் கம்மியாகாமல் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அது ஒரு ஷார்ப் பெயின் மாதிரி இருக்கும். யாராலையும் இதை மிஸ் பண்ணவே முடியாது. அந்த டியூரேஷனும் சரி அந்த பெயினும் சரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பெயினாக இருக்கும். பீரியட்ஸ் கிராம்ப்ஸ் மாதிரி இருக்காது. அந்த பெயினை வந்து நம்மளால் மிஸ் பண்ணவே முடியாது. ஸோ இந்த பெயின் வருது, ரெகுலர் இன்டர்வலில் வருது, அது ஷார்ப்பாக ஒரு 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 ப்ரிக் பண்ணுற மாதிரி ஒரு பெயின் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம டெலிவரிக்கு ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம். வந்து எல்லாருக்கும் இப்படி இருக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் இதே மாதிரி இருக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் கான்ட்ராக்ஷன்ஸை பற்றி சொல்லணும்னு பார்த்தா எல்லாருக்குமே இந்த வலி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிறப்புறுப்பில் ஒரு வலியோ இந்த கான்ட்ராக்ஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும்போது நமக்கு சீக்கிரமாக அழகான முறையில் ஒரு ஒரு குழந்தை வந்து பிறக்க போகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் pregnancy டிப்ஸில் வந்து ஒரு சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Until then, bye.